சிறப்பு நினைவு பரிசையும் சென்னை பெருநகர காவல் ஆணையர் சார்பாக காவல் ஆளுநருக்கு கூடுதல் ஆணையர் வடக்கு மண்டலம் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள் இத்துடன் பிறந்த நாளன்று அவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் வான் செய்தி மூலம் சென்னை பெருநகர காவல் கட்டுப்பாட்டு அறையிலிருந்து சென்னை பெருநகர காவல் ஆணையர்கள் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துச் செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது காவல் ஆணையர் அவர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆளுநரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து காவல் ஆணையர் அவர்களுக்கும் கூடுதல் ஆணையர் வடக்கு மண்டலம் அவர்களுக்கும் தங்களது நன்றியினை தெரிவித்தனர்